Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாளாகிடுச்சு வீடியோ போட்டு, இன்றைக்கி போடுறேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம சேனலுக்கு மானிட்டைசேஷன் அப்ரூவலுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் கம்ப்ளீட் பண்ணோம். பாருங்கள், இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து 4100 மணி நேரம், 4000 மணி நேரம், அப்புறம் ஒரு 120 ஹவர்ஸ் அப்ளை பண்ணி 1 வீக் கழித்து இன்றைக்கி cancel ஆகிடுச்சி, உங்களுக்கு மானிட்டைஸ் கிடைக்கல அப்படின்னு மெயில் வந்திருக்கு. நான் அதை எதிர்த்து அப்பீல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் வந்திருக்கு, your appeal is under review அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு இப்போ கடையில் இருக்கிறனால அங்கேருந்தே பேசுகிறேன். அதனால் அதையே காட்டி உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், நான் வந்துட்டு நான் போடுற வீடியோவுக்கும் அந்த ஹெட்டு, அதாவது சம் ரிலேட்டடாக இல்லாத மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸை ஏமாத்துகிற மாதிரி அப்படின்னு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருக்கிற வேலையில் டைம் எடுத்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். இருக்கிற டைமிங்கில் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி, யூடியூபர்ஸாக இருக்கவங்களுக்கு தெரியும் ரொம்பவே கஷ்டம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அதை வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு யூடியூபர் பிகினர்ஸ்க்கு தெரியும். நம்ம வந்து ஃபேஸ் காட்டியும் வீடியோ போடலை, ட்ரெண்டிங்காகவும் எதுவும் நமக்கு தெரிஞ்சது இல்லை. நம்ம வந்து குக்கிங், அப்புறம் நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன மோட்டிவேஷன் வீடியோஸ் தான் போடுறோம். அப்படி இருக்கும்போது அது சக்ஸஸ் ஆகி அப்ளை பண்ணிட்டோம், நமக்கு ஒரு இது வரப்போகுது அப்படின்ற ஒரு இதில், இல்லை உங்கள் வீடியோ வந்து இதாக இருக்குது, கண்டென்ட் இதாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கஷ்டம் ஒரு 8 மாதமாக கஷ்டப்படுறோன்னு வைங்களேன். பசங்களை விட்டுட்டு கிடைக்கிற டைமில் வீடியோஸ் எடுத்து அதையும் எடிட் பண்ணி வீட்டு வேலை, கடை வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய சேனல்லலாம் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் அவ்வளோ பர்ஃபெக்டாக போடுறாங்களா என்ன அப்படின்றது எனக்கு ஒன்றும் தெரில. இல்லை நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க போடுறதுனால இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்பவே சேடாக ஃபீல் பண்ணுறேன். கஷ்டப்பட்டு எப்படி சொல்கிறது, ஒரு 1 வீக்கில் வந்து நல்லாவே ஹாப்பியாக இருந்தேன் கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா நம்மளது எல்லாமே ஓன் கண்டென்ட்டு, நமக்கு cancel ஆக சான்ஸே இல்லைன்னு நினச்சேன். ஆனால் அந்த கண்டென்ட்டே சரியில்லைன்னு வரும்போது எனக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரில. ஸோ பரவாயில்ல, இதையும் கடந்து வருவோம். சேனலுக்கு வந்து ரீ அப்பீல் பண்ணியிருக்கேன். என்ன வருதுன்றதையும் நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நியூ யூடியூபராக இருந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஏன்னா நான் இப்போது ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுனால எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நம்ம வந்துட்டு நமக்கு யூடியூப் பற்றி எதுவுமே தெரியாது இல்லையா? புதுசாக ஸ்டார்ட் பண்ணி புதுசாக கற்றுக்குறோம். ஸோ வந்துட்டு அடிபட்டு அடிபட்டு தான் மேலே வர முடியும் எந்த ஒரு விஷயத்துக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனை அப்படி இருந்தாலும் அதுலேயே நம்ம மூழ்கி போயிடாமல் அடுத்து அதுலேருந்து வெளில வரத்துக்கு என்ன அப்படின்றத பார்க்கணும். ஸோ நான் இப்போ ரீ அப்பீல் பண்ணியிருக்கேன். அதுலேயும் நமக்கு மிஸ் ஆனாலும் அடுத்தது 1 மந்த்தில் ரீ அப்ளை பண்ணலாம். ஸோ அதுலேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்ம மேலே தப்பு கிடையாது. நம்ம வந்துட்டு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யும்போது அதுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா நமக்காக யாரும் மோட்டிவேஷன் தனியாக வரமாட்டாங்க.
என்னுடைய வெற்றிகளையும் தோல்விகளையும் நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்ன மாதிரி யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி அப்பீல் பண்ணி அதை அப்செட் ஆகிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு இதுதான். நமக்கான சக்ஸஸ் வந்து இப்போ தள்ளி போகுது அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் இதை விட பெரிய சக்ஸஸ் நமக்கு அடைய போகிறோம்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்துட்டு சக்ஸஸ் ஆகிடுவோம் அப்படின்றதுல மட்டும் தெளிவாக கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. யாராலையும் நம்ம சக்ஸஸை நம்மக்கிட்டேருந்து இது பண்ண முடியாது. கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படி தான் நான் என்னை தேத்திக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். பாய்.